ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் மீன் மார்க்கெட்டில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் மேற்கொண்ட திடீர் ஆய்வில் அழுகிய நிலையில் இருந்த 10 கிலோ மீன்களை பறிமுதல் செய்தனர். ஆன்மீக சுற்றுலா தலமான உலக பிரசித்தி பெற்ற ராமேஸ்வரம் தீவுக்கு நாள்தோறும் பல்லாயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள், பக்தர்கள் வருகை தருகின்றனர். இவர்கள் பெரும்பாலும் உணவகங்களிலும் சிற்றுண்டிகளிலும் உணவு உண்ணுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்நிலையில் உணவகங்களுக்கும் சிற்றுண்டிகளுக்கும் வாடிக்கையாளர்கள் அதிகம் வருவதால் காலாவதி பொருட்களை விற்பனை செய்வதாக புகார் எழுந்து வருகிறது. உள்ளூர் மக்களுக்கு விற்கப்படும் மீன்களில் ரசாயனம் பூசியும் காலாவதியான மீன்களை விற்பனை செய்வதாக உணவு பாதுகாப்புத்துறைக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. அதன் பேரில் ராமேஸ்வரம் மொத்த மீன் விற்பனை மார்க்கெட்டில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் மேற்கொண்ட திடீர் ஆய்வில் 10 கிலோ அழுகிய மீனும் ரசாயனம் பூசப்பட்ட மீன்களும் பறிமுதல் செய்துள்ளனர். மேலும் விற்பனை செய்த வியாபாரிகளுக்கு அபராதம் விதித்த அதிகாரிகள் தொடர்ந்து இது போன்ற செயலில் ஈடுபட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்துள்ளனர்.